Praise the Lord. இந்த அருமையான நல்ல அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். கிருபையுள்ள தேவன் ஆச்சரியமாக ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிறார். நம்முடைய நம்பிக்கையாக நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் நல்லவர், வல்லவர், கிருபை உள்ளவர், இரக்கம் உள்ளவர், நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நான் தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அவன் கர்த்தருடைய வாக்கை உரைத்த எரேமியா என்கிற தீர்க்க தரிசிக்கு முன்பாக தன்னை தாழ்த்தவில்லை. சிதேக்கியா ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஆண்டவருடையக்கு முன்பாக பொல்லாப்பான காரியங்களை செய்தான். அப்போது தேவன் தன்னுடைய தீர்க்கதரிசியாகிய எரேமியாவை அனுப்பி ஆண்டவர் அவனை எச்சரித்தார். அந்த தேவனுடைய வார்த்தைகளுக்கு முன்பாக அவன் தன்னை தாழ்த்தவில்லை என்று ஆண்டவர் இங்கே சுட்டி காட்டுகிறத நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி நம்மை எச்சரிக்கும் போது அவர்களுக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். அந்த வார்த்தைகளுக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். காரணம், அவைகள் கர்த்தருடைய வார்த்தைகள் என்று நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பாதபடிக்கு தன் கழுத்தை அழுத்தமாக்கி தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். எசேக்கியா தேவனிடத்திலே திரும்பாதபடிக்கு தன் கழுத்தை அழுத்தமாக்கி தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். இது தேவ சமூகத்தில் பெரிய பாவமாக முடிந்தது என்று பார்க்கிறோம். ஒருபோதும் ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாக நாம் காணப்படக்கூடாது. எப்போதும் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்க வேண்டும். ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது வசனங்களை படிக்கும்போது, ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை கண்டாயா? அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வரப்பண்ணாமல் அவன் குமாரன் நாட்களில் அதை அவன் வீட்டின் மேல் வரப்பண்ணுவேன் என்றார். ஆகாப் தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். ஆண்டவரும் அவனுக்கு தண்டனை கொடுக்க சித்தமானார். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பாக அவன் தன்னை தாழ்த்தினபடினாலே ஆண்டவர் சொல்கிறார், அவன் நாட்களில் நான் அதை வரவிட மாட்டேன், அவன் குமாரனுடைய நாட்களிலே ஆம் அதை அவன் வீட்டின் மேல் அதை வரப்பண்ணுவேன் என்றார். பாருங்க, தேவன் நம்மை அற்புதமாக பாதுகாக்கிறவர். ரெண்டு நாள் நம்ம பன்னிரெண்டு ஏழுல படிக்கிறோம். அவர்கள் தங்களை தாழ்த்தினதை கர்த்தர் கண்டபோது கர்த்தருடைய வார்த்தை செமாயாவுக்கு உண்டாகி அவர் சொன்னது, அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள், ஆகையால் அவர்களை அழிக்க மாட்டேன் என் என உக்கிரமம் சீஷாக்கை கொண்டு எருசலேமின் மேல் ஊற்றப்படாதபடிக்கு அவர்களுக்கு கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிடுவேன்.
அவர்களுக்கு கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள். ரெகொபெயாமின் நாட்கள்ல ஆண்டவருடைய எச்சரிப்பின் சத்தத்துக்கு அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள். அதை கர்த்தர் கண்டார். கர்த்தருடைய வார்த்தை செமாயாவுக்கு உண்டாகி அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள், ஆகையால் அவர்களை அழிக்க மாட்டேன் என்றார். பாருங்க, தேவன் எவ்வளவு இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறார். ஆண்டவருடைய எச்சரிப்பின் சத்தம் நமக்கு முன்பாக வரும்போது அந்த சத்தத்துக்கு முன்பாக, அந்த வார்த்தைகளுக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்தி தேவ சமூகத்திலே சரண்டர் ஆகும்போது மெய்யாகவே இந்த தேவன் நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஆறு பன்னிரெண்டுல சொல்லப்பட்டது போல, தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அவன் கர்த்தருடைய வாக்கை உரைத்த எரேமியா என்கிற தீர்க்கதரிசிக்கு முன்பாக தன்னை தாழ்த்தவில்லை. தேவனுடைய வார்த்தைகளுக்கு முன்பாக, வார்த்தைகளை உரைக்கிற கர்த்தருடைய தாசர்களுக்கு முன்பாக, தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் வசனங்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து ஜீவிக்க, உம்முடைய எச்சரிப்பின் சத்தத்துக்கு நாங்கள் செவி கொடுக்க பரிசுத்தாவியானவர் இரக்கம் செய். அருமையான உம்முடைய பிள்ளைகளை இந்த காலை வேளையிலே அபரீதமாய் ஆசீர்வதியும். எப்போதும் உமக்குள்ளாக இவர்கள் காக்கப்பட பலப்படுத்த நல்லவராயிரும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.